ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார் என்று வாசிக்கிறோம். இவ்வுலகில் மனிதர்கள் தங்களை நீதிமான்கள் என்று எண்ணி அதை நிரூபிக்க பல வேலைகளை செய்கிறார்கள். அவர்கள் தங்களை சுகம் பெற்றவர்களாக எண்ணிக்கொள்கிறார்களே தவிர தங்களை பிணியாளிகளாக எண்ணுவதில்லை. தங்களுக்கு பாவ மன்னிப்பு அவசியமில்லை என்று எண்ணிக்கொள்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லாரும் வழிதப்பி ஏகமாய் கெட்டுப்போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள். அவர்கள் உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் கால்கள் இரத்தம் சிந்த தீவிரிக்கிறது. நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழிகளில் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். அவர்கள் சமாதானத்தின் வழியை அறியாதிருக்கிறார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயமில்லை என்றும் நாம் வாசிக்கிறோம். இதுவே ஒவ்வொரு மனிதனின் உண்மையான நிலையாகும். ஆனால் மனிதன் இதை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. மனிதன் தங்களுடைய பாவ நிலையை உணர்ந்து தாங்கள் ஆவிக்குரிய நிலையிலே பிணியாளிகளாய் இருக்கிறோம் என்று அறிந்து ஆத்ம வைத்தியராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பை பெற ஆயத்தமில்லாது இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் தங்களுடைய பாவ நிலையை உணர்ந்து பாவ மன்னிப்புக்காக ஆண்டவரிடம் வருகிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தங்களை வியாதியஸ்தர் என்று சரியாக உணர்பவர்களுக்குத்தான் வைத்தியராக இருக்கிறார். அவர்கள் சுகம் பெறுவார்கள். அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்றுக்கொள்வார்கள். நீங்களும் வைத்தியர் இயேசுவின் மூலம் சுகம் பெற வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது.